இதை மருந்தடிச்சு எப்படின்னா உரம் போடுறது அப்படிலாம் நிறையா வீடியோஸ் நான் பதிவிட்டிருக்கேன். கேட்டு போய் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம மாசி பச்சை அறுக்கிறதான் பார்த்துருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 80-90 நாள் பயிர். ஒரு சில பேர் வீடியோவில் போடுறாங்க, வருஷம் வந்து மாசி பச்சை ஒன்று நடவு நட்டால் போதும், மாதம் அவ்வளோ சம்பாதிக்கலாம், அவ்வளோ சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், தண்ணி விட்டால் மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு மேலே இருக்கும். அதை அறுத்து இதில் பாதியை வெட்டிடுவேன், நான் இங்கே கட்டி போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் ஒரு கட்டை எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கட்டில் இந்த இடத்துல கட்டியிருக்கேன், சணல் இருக்குதா, இந்த இடத்துல வெட்டிடுவேன். இப்போ இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம யூஸ் பண்ண முடியும், இதை யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோதான். இது குப்பைக்கு தான் போகும். அது மாதிரி தான் எல்லாமே. இப்போ இதனால கொஞ்சம் பரவாயில்ல. இது கொஞ்சம் முன்னாடி அறுத்துட்டு இந்த இதெல்லாம் ஊண்டிருந்தோம். ஆனால் காலி இடமா தெரியுதா, இதெல்லாம் பறிச்சுட்டு போய் அங்கே நம்ம தோப்பில் ஊண்டிருந்தோம். அதை ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாசி பச்சை இது மட்டும் இல்லை, எனக்கு நிறையா வீணாக போச்சு. எங்கே வீணாக போச்சுன்னா, நான் அங்கே இந்த பள்ளத்தில் ஒன்று காமிச்சிருப்பேன், அந்த மாசி பச்சைலாம் வீணாக போச்சு. இந்த கேந்தி பூலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரொம்ப பூ சிறுத்து போச்சு. அடிக்கிற வெயிலுக்கு பூ பெருக்க மாட்டாங்குது. நான் எவ்வளவோ மருந்து அடித்து பார்த்துட்டேன், உரமும் போட்டு பார்த்துட்டேன். அந்த மாசி பச்சை அந்த மாதிரி இது மாசி பச்சை வீணாக போச்சு. எது மாதிரி வீணாக போச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். எந்த மாதிரி பூச்சி இந்த மாசி பச்சை என்ன தாக்கம் அப்படின்னா, அந்த வரும் சருகு மாதிரி தெரியுதா, இதுக்குள்ளே அப்படியே பாருங்கள். இன்னும் உள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்குது. அந்த சைடில் அங்கே பரண்டு கரண்டு இதெல்லாம் நாய் வந்து வெயில் தாங்க முடியாமல் இருந்தது. இது மாதிரி நிறையா வீணாக போய் கிடக்குது அங்கிட்டு. அப்படியே இந்த சைடு உங்களுக்கு ஓரளவு காமிக்கிறேன். அப்புறம் இந்த பூச்சி தான் வந்து மாசி பச்சை வீணாக்குறது. அதுங்களே ஃபோன் வந்துருச்சு, அதனால் நம்ம கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.